Hello friends, welcome back to my channel N N Square. ஒவ்வொரு உணவிற்கும் சிறந்த சுவை தாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு வலு தரக்கூடிய இடுப்பு வலிக்கு மருந்தான ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான karuppu ulundhu kali. இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள்: karuppu ulundhu நூறு கிராம், karuppu kavuni Arisi இருபத்தஞ்சி கிராம், ragi இருபத்தஞ்சி கிராம், பவுடர் பண்ண வெல்லம் உங்களுடைய சுவைக்கேற்ற மாதிரி. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு இரும்பு கடாய் எடுத்துகிட்டு நம்ம வச்சிருக்கிற கருப்பு உளுந்து அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெள்ளை உளுந்தை சேர்த்துக்கிறேன், ஏன்னா கருப்பு உளுந்து கலர் சேஞ்ச் ஆகுறது தெரியாது, அதனால இதை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து நல்லா பொன்னிறமாக மாறணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ உளுந்துடைய கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ கருப்பு கவனி அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ராகியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ அரிசி எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை கம்ப்ளீட்டாக கூல் டவுன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம ஒரு பாகு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை இதில் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துப்போம். அவ்வளோதான். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இது முழுமையாக ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொர கொரப்பே இருக்கக்கூடாது. நல்ல ஒரு பவுடர் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே இரும்பு கடாயில் ஒரு வடிகட்டி வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, அடியில் எவ்வளோ மண் இருக்குன்னு சொல்லிட்டு. எப்போவுமே வெல்லத்தை வடிகட்டின பிறகு யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிறத அந்த வெள்ளைப்பாகோடு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஆன் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க ஒரு டூ மினிட்ஸ்க்கு. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக ஸ்டார்ட் ஆகும். அப்போ கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. மறுபடியும் இது கொஞ்சம் திக்காகும். அந்த ஸ்டேஜில் நான் கீ ஆட் பண்ணிக்கிறேன். என் குழந்தைங்களுக்கு கீயோட ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஃபுல்லாகவே நல்லெண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் கீயும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துட்டு இது ஃபுல்லாகவே நான் கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா பால் மாதிரி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கீ இல்லைன்னா நல்லெண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. அவ்வளோதான். இப்போ கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்மளுடைய karuppu ulundhu kali ரெடி ஆயிடுச்சு. இந்த களியை வீட்டில் இருக்க பெண் குழந்தைகளுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த karuppu ulundhu kaliயை ஒன் வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி களி செஞ்சு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு வலியும் வராது, கர்ப்பப்பைக்கும் நல்லா வலு தரும். நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாசிரா நைம்.